ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுமார் முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய அரிய அற்புதமான கிரகங்களுடைய சேர்க்கைகளின் மூலமாக இப்போ ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தினுடைய ஏழாம் தேதிக்குள்ளே இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க இருக்குது. ஸோ விதி அப்படின்றத யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த விதியை மீறி ஒரு சில செயல்களானது இப்போ கண்டிப்பாக நடக்க போகுது. வாங்க, என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி தொடர்ந்து நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கூடவே என்ன வழிபாடுகள் செய்யலாம், எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லது அப்படின்றதையும் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடியவர், அதாவது சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அழகும் கலை உணர்வும் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். தங்களை எப்போதுமே அழகாக வச்சுக்கணும், மற்றவங்களுடைய பார்வையில் கவர்ச்சிகரமாக தெரியணும் அப்படின்னு அதிக பேர் வந்து விருப்பப்படுவாங்க. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன இளம் வயசுல இருந்தே நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. ரொம்ப சொகுசாக வாழக்கூடியவங்களாம் இவங்க கிடையாது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் அவங்களுடைய வாழ்க்கை மாறும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது வரைக்குமே பல கஷ்டங்கள், பல துயரங்கள் தான். அதாவது ஒன்று இருந்தால் இன்னொன்று இருக்காத மாதிரி அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் தான் இவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இனிலாம் அப்படி இல்லைங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்கும். நீங்கள் என்னெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் இப்போ வந்து பெறுவீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்காத விஷயங்கள், நல்ல விஷயங்கள், சொகுசான வாழ்க்கை, இது எல்லாத்தையுமே உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ரொம்பவே விருப்பப்படுவீங்க. அதுக்காக ராவ் பகல் பார்க்காம உழைக்கக்கூடியவர்கள் தான். ஸோ ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி தான் இருக்குது, என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஆரம்பமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தாங்க இருக்கும். நல்ல செய்தியெல்லாம் வந்து கிடைக்கும். வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் கூட நல்ல தகவல்களாக தான் இருக்கும். ஒருவேளை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் விரிவுபடுத்துறதுக்காக நிறைய பேர்த்தோடைய ஒத்துழைப்பு வந்து தேவைப்படும். அதுக்காக உங்களுடைய உறவினர்கள்ட்டெல்லாம் நீங்கள் போய் ஒத்துழைப்பு வந்து கேட்குற மாதிரி இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்னதாக எப்போ பார்த்தாலும் சண்டை, சலசலப்பு இதெல்லாம் வந்துகிட்டே தாங்க இருக்கும். ஸோ எப்போதுமே ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சிக்க பாருங்கள். புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ரிஷபராசினியர்களை நீங்களே விட்டு கொடுத்து போயிடுங்க.
என்னதான் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள்லாம் இருந்தாலுமே கூட குடும்பத்தில் சந்தோஷம் அப்படின்றது இருந்துட்டு தான் இருக்கும். அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எந்த விதத்துலையும் உங்களுக்கு குறையாது. நீங்கள் போடக்கூடிய சண்டையெல்லாம் ஒரு சின்ன செல்ல சண்டைகள் மாதிரி உடனே வந்து சரியாக போயிடும். அந்த மாதிரியான ஒரு நிலை தான். ஆனால் அதற்காகலாம் நீங்கள் பெருசாலாம் பயப்படாதீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி நேயர்களுக்கு திடீர் செலவுகளானது ஏற்படலாம். சொல்லப்போனால் இந்த செலவுகளை வந்து உங்களுக்கு சமாளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்காக நீங்கள் வீட்டுக்கு தேவையான கடன் வாங்குற மாதிரிலாம் இருக்கும். ஒருவேளை அந்த கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லது. அதே போல் உறவினர்கள் யாருக்காவது கடன் தேவைப்படுது, உறவினர்களுடைய பிரச்சனைகள் எதுவும் நடக்குது அப்படின்னா அதிலெல்லாம் நீங்கள் தலையிடாதீங்க. தலையிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான கட்டாயங்கள் கூட ஒரு சில நேரங்களில் உருவாகும். ஆனால் அதில் நீங்கள் லிமிட்டாக இருந்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் அதில் எல்லாம் மீறி போனீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஆபத்துக்கள் உங்களை தான் வந்து அடையும். அதனால் கவனமாக இருங்க. ஸோ நண்பர்களும் உங்களுக்கு நல்ல உதவி செய்வாங்க. அந்த டைமில் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வந்து அடிக்கடி இருக்கும். ஸோ அதனால் வந்து அலைச்சல்லாம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். வெளியில் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது எந்த வகையிலையாவது நீங்கள் வந்து வெளியில் போவீங்க. அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்லையும் அப்படிதாங்க. இந்த டைமில் நீங்கள் ரொம்ப ரொம்ப பொறுப்போடு வந்து வேலை செய்யணும். பொறுப்போடு வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மரியாதை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடிக்கடி வெளியூர் போகிற மாதிரிலாம் இருக்கும். இந்த வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்குற மாதிரி தாங்க இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்கும். வீட்டை அழகுபடுத்தணும் அப்படின்றதுக்காக அந்த விஷயத்துலலாம் அந்த வேலையெல்லாம் நீங்கள் மும்முரம் காட்டுவீங்க. குடும்பத்தார்கிட்டையும் உங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்துக்கிறதுல நிறைய ஆர்வம் வந்து காட்டுவீங்க. ஸோ பிள்ளைங்களுடைய மேற்படிப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா பிள்ளைங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், அதுக்காக நீங்கள் நிறைய பேருடைய உதவியை வந்து தேடுற மாதிரி இருக்கும். ஸோ முக்கியமாக ஒரு சில பிரமுகர்களுடைய உதவிக்காக நீங்கள் காத்திருப்பீங்க. யாராவது ஒருத்தர் இந்த டைமில் உங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. அலுவலகம்லாம் உங்களுக்கு ஒரு இணக்கமாக இருக்கும். அலுவலகத்திற்கு நிறைய வேலைகள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சம் வந்து டிலே பண்ணி போகிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. அலுவலகத்திற்கு சரியான நேரத்துக்கு வந்து போகணும். வேலையில் கவனம் அப்படின்றது இருக்கணும். கவனச்சிதறல் இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் உங்களால் நல்லபடியாக வந்து வேலையை வந்து செய்ய முடியும். அதுலேயும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கக்கூடியவங்க வேலை அழுத்தம் இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு சிலர் இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக இடம் மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க பயன்படுத்திக்கலாம், வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் நினைக்காத அளவுக்கு உங்களுக்கு வியாபாரம் இருக்குது. எவ்வளோதான் உங்களுக்கு டல்லாக இருந்தாலுமே கூட இப்போ வந்து வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். புதுசாக நீங்கள் எதுலையாவது முதலீடுகள் செய்யணும் அப்படின்னு ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. தொழிலில் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். தொழிலில் என்னதான் பிரச்சனை இருந்தாலுமே கூட அதையெல்லாம் தாண்டி நீங்கள் முன்னுக்கு வருவீங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ அதையெல்லாம் தாண்டி தான் இன் இப்போவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னேறி வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லணும். அதே போல் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத வம்பு வழக்கெல்லாம் வந்து மாட்டிக்காதீங்க. ரிஷபராசிகளை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் பிரச்சனைகளும் இருக்குது, அதே அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமும் வந்து இருக்குது. ரெண்டுமே வந்து கலந்து தான் இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன லட்சியத்தை நோக்கி பயணிக்கிறீங்க அப்படின்றத மட்டும் டிசைட் பண்ணிக்கோங்க. அதை நோக்கி மட்டும் பயணித்தீங்க அப்படின்னா வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு பெருசாக தெரியவே தெரியாது. அதாவது ரிஷபராசிக்காரங்க சுக்கிரனால் ஆளப்படக்கூடியவங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா குருவுக்கு அடுத்தபடி ஒரு சுப கிரகம். சுக்கிரதசெல்லாம் வந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருப்பாங்க. சுக்கிரன் வந்து அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவரையே நீங்கள் ராசிநாதனாக வச்சுருக்கீங்க, அவரே உங்கள் கூட தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஒவ்வொரு முறை நிகழக்கூடிய கிரக மாற்றங்களும் அவங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ கடந்த ஒரு சில ஆண்டுகளோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு. கடன் இருக்கலாம், கடன் இருந்தாலுமே கூட அது பெருசாக உங்களை எந்த வகையிலையும் பாதிக்காது. அது வாங்க கொடுக்க அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் தான் வந்து போயிட்டுருக்குமே தவிர பெருசாக நீங்கள் துன்பப்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது எ எதனால் அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து ரொம்ப நல்லா இருக்கார். கூடவே பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஆதரவும் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இது மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி கொடுக்குது. ஜோதிடத்தினுடைய உதவியால் உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் நீங்கள் தெளிவாகவே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒவ்வொரு மூமெண்ட்டுமே எடுத்து வைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையினுடைய வெற்றியை நோக்கி நகர்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ரிஷபராசியுடைய பெண்கள், ஸோ அவங்களுக்கு குடும்பத்தை தாண்டி எதுவுமே வந்து கிடையாது. குடும்பத்தை வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளக்கூடியவங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சிகள் வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நேரம்தான். நீங்கள் ஆசைப்பட்டு கேட்கக்கூடிய ஆடையாக இருக்கட்டும், ஆபரணமாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். அதை உங்களுடைய கணவரே வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் என்ன தான் வந்து குடும்பத்தை வந்து கட்டி காத்தாலுமே கூட கண்டிப்பாக யாருடைய சப்போர்ட்டாவது இருக்கணும். அதில் முக்கியமாக உங்களுக்கு கணவருடைய சப்போர்ட் தான் இருக்க போகுது. நீங்கள் என்ன செய்தாலும் சரி, நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டிலே இருந்து வீட்டை பார்த்துட்டாலும் சரி, எல்லாத்துக்குமே கணவன் உங்களுக்கு வந்து ரொம்ப பக்கபலமாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு கணவன் வந்து உங்களுக்கு இருப்பாங்க.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவியில் உயர்வு, சம்பளத்தில் உயர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தினுடைய ஏழாம் தேதிக்குள்ளே இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதை நீங்கள் ரியலைஸ் பண்ண இப்பொழுதே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா கிரக மாற்றங்களானது நடக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஆல்ரெடி ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக மாற்றங்களே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கும். ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் செய்வீங்க. ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை விட்டுறாதீங்க. ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் ஆரோக்கியத்தின் மீது அதிக கவனம் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இருந்தாலுமே கூட நீங்கள் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விநாயகர் பெருமானை எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வழிபாடு செய்துட்டு நீங்கள் செய்யுங்க. விநாயகருடைய அகவல் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா கண்டிப்பாக படிக்கலாம். இல்லைனா விநாயகருடைய அகவலை வந்து நீங்கள் டிவிலேயோ அல்லது செல்ஃபோன்லேயோ போட்டுவிட்டு அதெல்லாம் வந்து கேளுங்க. அது உங்கள் வீட்டில் ஒலிக்க செய்யுங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. விநாயகருடைய அருளாசியோட உங்களுடைய நாட்கள் சிறப்பாகவே வந்து நகரும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மந்திரம் உங்களை நிச்சயமாக நல்ல வழிப்படுத்தும். இந்த வீடியோ பதிவு போல இன்னுமே கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.